Hi friends, welcome back to இது நம்ம LifeStyle. இன்றைக்கி கிச்சனுக்கு யூஸ்ஃபுல்லான 10 டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். உங்களில் சில பேருக்கு ஆல்ரெடி இந்த டிப்ஸ் தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு பார்க்க புதுசாக இருக்கலாம். பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிறங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, நம்ம எல்லார் வீட்லேயுமே ஹேண்ட் வாஷ் யூஸ் பண்ணுவோம். அப்படி யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி அதிகமான லிக்யூட் வந்து வேஸ்ட் ஆகும். அதுவும் குழந்தைங்க இருக்க வீட்டில் சொல்லவே வேணாம். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த ஸ்ப்ரே பண்ணுற இடத்துல 2-3 லப்பர் பேண்ட் போட்டு ஃபிக்ஸ்டாக நின்றுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன தான் ப்ரெஸ் பண்ணாலும் 1 ட்ராப்க்கு மேலே வரவே வராது. இது குழந்தைங்க இருக்க வீட்டில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 2, நம்ம சாப்பிட்ற ஐட்டம் எல்லாத்தையும் பாயில் பண்ணி சாப்பிடுவோம். Sweet potato, sweet corn, egg கூட பாயில் பண்ணுவோம். அப்படி பாயில் பண்ணும்போது சில்வர் பாத்திரமாக இருந்தால் இந்த மாதிரி திட்டு திட்டாக படியும். நம்ம 4-5 டைம் ஸ்க்ரப்பரை வச்சு ஸ்க்ரப் பண்ணி ரொம்ப கஷ்டப்படணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம என்ன பாயில் பண்ணுறோமோ அதோடு சேர்த்து கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வீடியோக்காக அப்படியே போட்டிருக்கேன். நீங்கள் நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா பாயில் பண்ணும்போது கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கிறேங்க. அப்படி புளி ஆட் பண்ணுறதுனால இந்த மாதிரி டாட் டாட்டாக கரை படியாது, நமக்கு ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். புளி ஆட் பண்ணுறதுனால நம்ம டேஸ்ட்டு மாறிடும் அப்படின்னு நினைக்க வேணாம். நம்ம கொஞ்சமாக தான் ஆட் பண்ண போகிறோம். டிப் நம்பர் 3, நம்ம எல்லார் வீட்லேயுமே வெண்டைக்காய் பொரியல் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது அது கொஞ்சம் விழுவிழுப்பாக இருக்கும் தான் எல்லாருடைய கம்ப்ளைண்ட். அதை எப்படி அவாய்ட் பண்ணலாம்னா, ஹாஃப் டொமேட்டோ அல்லது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கர்ட் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணோம்னா அந்த விழுவிழுப்பு தன்மை இல்லாமல் வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிரும். டிப் நம்பர் 4, நம்ம எல்லார் வீட்லேயுமே அரிசி பல்காக வாங்கி வச்சுருப்போம். 10 kg, 25 kg அதுக்கு அதிகமாகவே வாங்கி வச்சுருப்போம். அந்த மாதிரி வாங்கி வைக்கும்போது வண்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பேஸில் கொஞ்சம் அரிசி போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே 2-3 வரமிளகா போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அரிசி போட்டுட்டு அகெயின் 2-3 வரமிளகா போட்டு அகெயின் அரிசி போட்டு மூடி வச்சோம்னாக்கும் நம்ம 6 மந்த்து வரைக்கும் வண்டு பிடிக்காமல் இருக்கும்.
டிப் நம்பர் 5, நம்ம லெமன் ஜூஸ் எடுக்கணும்னா இந்த மாதிரி கையை வச்சு சில பேர் அழுத்துவாங்க. அதை விட பெஸ்ட், நம்ம அடுப்பில் என்ன ஹீட்டாக இருக்குதோ, குழம்பு கொதிக்கலாம் அல்லது ப்ரெஷர் குக்கில் ஏதாவது ஸ்டீம் பண்ணலாம், என்ன இருந்தாலும் அது மேலே இந்த மாதிரி லெமனை வச்சோம்னா அதை ஹீட்டில் அந்த ஜூஸ்லாம் நல்லா இறங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம ஜூஸ் புழியும் போது அதிகமான ஜூஸ் கிடைக்கும். டிப் நம்பர் 6, நம்ம எல்லார் வீட்லேயுமே பட்டர் ஃப்ரீசரில் வச்சு தான் யூஸ் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது நம்ம மார்னிங் டிஃபன் ஹரிபரியாக ரெடி பண்ணிகிட்ருப்போம். அந்த டயத்தில் நம்ம பட்டரை வெளியே வைக்க மறந்துடுவோம். அப்போ கட் பண்ணோம்னா பட்டர் கட் ஆகாது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நைஃபை லைட்டாக ஹீட் காமிச்சு அதுக்கப்புறம் கட் பண்ணால் பட்டர் மெல்ட் ஆகி ஈஸியாக கட் ஆயிரும். ஹரிபரியாக நம்ம காலையில் டிஃபன் செய்யும்போது எந்த டென்ஷனும் இல்லாமல் செய்யலாம். டிப் நம்பர் 7, நம்ம புது பாத்திரம் வாங்கும்போது இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் அதிகமாக இருக்கும். அதை நம்ம ரிமூவ் பண்ணும்போது கொஞ்சம் பிசு பிசுப்பாக ஒரு மாதிரியான இருக்கும். நம்ம 2-3 டைம் ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணால் தான் அது போகும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம எப்படி அதை ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னா, லைட்டாக அதை ஹீட்டில் காமிச்சு அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணலாம். நம்ம பேஸில் ஸ்டிக்கர் இருந்துச்சுன்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம பேனை வச்சு ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மாதிரி சைடு ஸ்டிக்கர் இருக்கும்போது அதோட ஆப்போசிட் சைடு லைட்டாக ஹீட்டு காமிச்சு அதுக்கப்புறமா ரிமூவ் பண்ணால் ஈஸியாக ரிமூவ் ஆயிரும். எந்த ஒரு பிசு பிசுப்போ எந்த ஒரு கரையும் இல்லாமல் நல்லா க்ளீன் ஆயிரும். டிப் நம்பர் 8, நம்ம கிச்சனில் எறும்பு தொல்லை அதிகமாக இருக்கும். அதுவும் சுகர் டப்பாக்கு தான் அதிகமாக வரும். அப்படி இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி கிராம்பு 4-5 கிராம்பு எடுத்து சுகர் டப்பாவில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சோம்னாக்கோ எறும்பு தொல்லை இல்லாமல் இருக்கலாம். டிப் நம்பர் 9, நைஃப் பழசாயிரும். அதை நம்ம தூக்கி போட்டு வேறு நைஃப் வாங்குவோம். இல்லாட்டா சில பேர் வந்து வீட்டிலேயே ஷார்ப்பர் வச்சுருப்பாங்க. அப்படி இல்லாதவங்க இந்த மாதிரி கப்போட பேக் சைடில் ஷார்ப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நைஃப் ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாயிரும். டிப் நம்பர் 10, நம்ம வெண்டைக்காய் கட் பண்ணும்போது விழுவிழுப்பாக இருக்கும். அதை எப்படி அவாய்ட் பண்ணலாம்னா, லெமன் ஜூஸை லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆயில் கூட 1 ட்ராப் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணோம்னா, அப்படி பண்ணும்போது எந்த ஒரு விழுவிழுப்பும் இல்லாமல் நம்ம வெண்டைக்காய் கட் பண்ணலாம்.
அதே மாதிரி கொஞ்சம் கட்டிங் போர்ட்லேயும் லெமன் அல்லது ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கட் பண்ணால் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதெல்லாம் நான் டே டு லைஃப்பில் யூஸ் பண்ணுற டிப்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோப்ஃபுல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.